நான் வந்து குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தேன் சார், அதுல இருந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சுன்னா அந்த ஃபீலை நான் என்ன செய்யறேன்னா உங்களுக்கு பாஸ் பண்றேன், அது தப்பு இல்லை.
ம். ம்.
ஆனா இந்த ஜாதகத்துல இந்த கிரகம் தான் இருக்குது, நீ குன்றத்தூருக்கு தான் போகணும்.
ம். கடன் தீர பரிகாரங்கள் நிறைய பேர் சொல்லி, அது நிறைய பேர் நான் போயிட்டு வந்துட்டு எனக்கு அது வந்து கடன் அடைஞ்சிருச்சு, இல்ல அதுக்கான வழி கிடைச்சிருச்சுங்கிறாங்க.
இல்லை, நான் அதான் சொல்றேன் இல்லையா, நான் வந்து ஒரு 2 ராக்கெட் வாங்குறதுக்கு எவனாச்சும் என்ன பரிகாரம் செய்ய சொல்லுங்க. நாய்க்குட்டிக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு எதுக்கு பரிகாரம் பண்ற? அதான் 10 பிள்ளை பெற்றுக்கிட்டு இருக்கு இல்லையா? அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை போய் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தூக்கு போட்டு செத்துருப்பாரு, அவங்க அண்ணன் தூக்கு போட்டு செத்துருப்பாரு, ஒருத்தர்
இதற்கான ஏதாவது கிரக காம்பினேஷன்ஸ் இப்படி இருந்தாதான் அவங்களுக்கான எண்ணங்கள் இப்படி வரும்.
அதான் ராகு கேதுங்கிறது சந்தியில இருந்தா அந்த ஜாதகருக்கு சூரிய தசை நடந்தால் புதுசா வேலை கிடைக்கும், குழந்தை பிறப்பு நடக்கும். சார் எனக்கு 60 வயசுல சூரிய தசை வருது, அப்போ உங்க பிள்ளைகளுக்கு குழந்தை பிறப்பு நடக்கும், ஓகேங்களா?
ஓகே, அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும்.
அப்ப குழந்தை பிறப்பு குடும்பத்தில் நடக்கும். அவங்களுடைய அப்பாவுக்கு பெரிய அளவுல ஏமாற்றங்களோ பிரச்சனைகளோ, நிறைய பேருடைய அப்பா வந்து சூரிய தசை சூரிய புத்தில தான் செத்து போயிடுறாங்க. அரசியல் அல்லது தலைமை பொறுப்புகளுக்கான ஆர்வங்கள் கிடைக்கும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சூரிய தசை வரும்போது அரசியல் பேசிடுவாங்க.
பாலிடிக்ஸ்குள்ள போயிடுவாங்க. கேன்சருக்கு ஒரு கோவில் சொல்றாங்க, திருமணம் நடக்க ஒரு கோவில் சொல்றாங்க, குழந்தை பேருக்கு ஒரு கோவில் சொல்றாங்க.
இல்ல ஒரே கோயில் சொன்னா அவர் மேல உங்களுக்கு நம்பிக்கை வர, ஒரே மாத்திரையே ஒரு டாக்டர் சொன்னாருன்னா நம்ப மாட்டீங்க இல்லையா?
நம்பிக்கை வராதா?
அது மாதிரி அவங்க மாத்தி மாத்தி சொல்றாங்க.
ம். ம்.
ஒரு பெண்ணு கஷ்டப்படுறாங்க, வாழவே தகுதி இல்லையேன்னு நினைக்கிறாங்க, சாவுறதுக்கு எல்லைக்கு போறாங்க. அவங்க போய் ஒரு ஜோசிக்காட்ட சொன்னா அவர் என்ன செய்யறாருன்னா காசிக்கு போங்கிறாரு, அது இத்தனை லட்சம் ரூபா டிக்கெட்டை வந்து தான் போகணுங்கிறாரு.
அத வந்து கர்மாங்கிற வார்த்தையை பிரயோகப்படுத்தி அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண சொல்றாங்க.
ஆமா, அதெல்லாம் பொய்ங்க, அதெல்லாம் நம்பாதீங்க.
ஓகே.
அது நேயர்களுக்கு அதுதான்.
ஓகே. ஏன்னா நிறைய நேயர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, இது திறந்தோடனே இது கர்மா ஜாதகம், உடனே காசிக்கு போகணும்.
எல்லா பொருளும் இறைவனுடையது தான், சரிங்களா?
ம்.
ஒன்று கொடுத்து தான் இறைவனை வேண்டணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இன்னொரு விஷயம் நான் சொன்னது, ஒரு விஷயத்தை இப்படித்தான் இப்போ என்னுடைய அப்பா இறந்துட்டாரு, என்னுடைய அப்பாவுக்கு நான் வந்து ஏதாச்சும் செய்யணும்னு நினைக்கிறேன், அவர் ஞாபகார்த்தமா, அது திதின்ற பேர்ல நான் செய்யறேன், தர்ப்பணம்ன்ற பேர்ல செய்யறேன்.
ம். ஆமா,
நான் எப்படி செய்வேன்? எங்க அப்பாவுக்கு சமஸ்கிருதம் தெரியுமா?
தெரியாது.
அப்புறத்துக்கு நான் சமஸ்கிருதம் தெரிஞ்சவனை வச்சுட்டு ஓதணும் இல்லைங்களா?
<chuckles> சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அப்போ நான் என்ன செய்யணும், எங்க அப்பாட்ட பேசுற மாதிரி எங்க அப்பா போட்டா முன்னால் நின்று ஒரு படத்துல கவுண்டர் பண்ணி பேசுவார், டே அப்பா அப்படின்ற மாதிரி நான் எங்க அப்பாட்ட போய் என்ன செய்யணும், விளக்கேற்றி வச்சுக்கிட்டோ, இல்லைன்னா அவருக்கு என்ன பிடிக்குமோ வாங்கி வச்சுட்டோ, அவருக்கு பிடிச்ச சமையல் பண்ணிக்கிட்டோ, இல்லைன்னா அவர் வயசுக்கு இணையான யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு ஒரு வேட்டி துண்டு மணி எடுத்து கொடுத்துட்டோ பேசணும்.
பேச. ஆமா, <laughs> பேசணும். கண்டிப்பா.
அதை விட்டுட்டு வேற ஒரு ஜாதிக்காரங்களுடைய வேற ஒரு மதத்துல இருக்கவங்களுடைய மார்க்கங்களுடைய சடங்குகளை நம்ம ஏன் ஃபாலோ பண்ணணும்?
ம்.
முருகன்கிட்ட பேசணும்னா முருகன் பேர் வச்சு கூப்பிட வேண்டியதானே. சமஸ்கிருதத்துல ஏன் முருகன்கிட்ட பேசணும்?
ம்.
அப்ப இடைத்தரகர்கள் எதுக்குன்னு கேட்கிறேன். அப்ப ஜாதகத்துல பாக்குற, அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒண்ணு ஜாதகத்தை பார்த்து எதையுமே நம்ப தேவையில்லை. நீ நடக்கிறது நடக்கும்னு தெரிஞ்சு போச்சு. இறைவனை போய் தான் நீ சரி பண்ண, ஜாதகத்தை பார்க்காம நீ போ, என்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சுருவான்னு கேளு, முடிஞ்சுச்சு இல்லைங்களா?
கண்டிப்பா.
வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, உனக்காக வேண்டாதேன்னு சொல்றாரு. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் அப்படின்னு சொல்லும்பொழுது அதுக்குள்ள என்ன வந்துடுற, நீயும் அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு ஆளா வந்துடுற, அப்புறம் தனியா போய் வேண்டுற அப்படிங்கிறாரு.
வரேன், நிச்சயமா வரேங்க.
அப்ப அது அந்த அளவு கூட நம்மளுக்கு பொதுத்தன்மை இல்லாட்டினா நம்ம மட்டும் போய் எனக்கு எல்லாமே சரியாயிரும்னாச்சும் வேண்டணும். ஒரு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பர்டிகுலரா இந்த கோயிலுக்கு போய் தான் வேணும்னா, அப்ப இறைவனை நீங்க வந்து பாகுபடுத்தி, அப்ப மதத்துக்குள்ளேயே பாகுபாடுகள் இல்லையா, அப்படிலாம் எதுவும் தேவையில்லை.
ஓகே.
அப்ப நான் சொல்ல வந்தது தான். அப்போ ஒரு கோயிலுக்கு காசு முடிஞ்சு வைங்க, எனக்கு குழந்தை இல்லை, 8 வருஷத்துக்கு மேல குழந்தை இல்லை, அந்த காசு முடிஞ்சு வச்சேன் குழந்தை வந்துச்சுன்னு சொல்லி ஒரு லேடி வந்து இன்னொரு லேடிக்கு நம்பிக்கையை பாஸ் பண்றாங்க. அதை செய்யறதுனால எந்த ஒரு தவறும் இல்லை.
தவறும் இல்லை.
ஒருவேளை ஜோசியரும் அந்த நம்பிக்கையில இருக்கிறாரு, அவர் அதை சொல்றாரு. இப்ப நீங்க என்ன தேடி வரீங்க, நான் வந்து குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தேன் சார், அதுல இருந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சுன்னா, அந்த ஃபீலை நான் என்ன செய்யறேன்னா உங்களுக்கு பாஸ் பண்றேன், அது தப்பு இல்லை.
ம். ம்.
ஆனா இந்த ஜாதகத்துல இந்த கிரகம் தான் இருக்குது, நீ குன்றத்தூருக்கு தான் போகணும்.
ம்.
ஆ
அதுலயும் சில பேர் குறிப்பிட்டு சொல்றாங்களே, நைட் இரவு 8 மணிக்கு தான் விளக்கேத்தணும், காலையில 5 மணிக்கு தான் பண்ணணும்.
ஆ ஆ கரம் மசாலால பூஜை பண்ணு, மிளகா பொடியில பூஜை பண்ணு, கரம் மசாலால பூஜை பண்ணு.
இல்ல, நிறைய நேயர்களுக்கு கூடிய சந்தேகம் இதுதான்.
ஆ
8:20க்கு போய் நீ வந்து விளக்கேத்தணும், இந்த இடத்துக்கு தான் போகணும்.
ம் ம் இதெல்லாம் தாந்திரீக முறைகள்னு சொல்லி இவங்களாகவே குழப்பிக்கிட்டு, தாந்திரீக முறைகள்னா நீ போய் சுடுகாட்டுல பண்ண வேண்டியதானே, கடவுள்கிட்ட போய் என்னத்தை தாந்திரீகம் பண்ற இல்லைங்களா?
முருகன் நீங்க சொல்ற மாதிரி. ம், ம். ம், ம்.
அப்ப இவங்க எந்த அளவுல இந்த முருகனை வச்சுக்கிறாங்க, கேள்விகள் இருக்கு இல்லைங்களா?
ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, aanmeegam என்பது பியூர் aanmeegam, அதுல எந்த ஒரு குளறுபடியும் இருக்கக்கூடாது.
கண்டிப்பாங்க. ம்.
சரணாகதி தத்துவம் தான்.
ம்.
இங்கிருந்து நீ வந்து திருவண்ணாமலைக்கு கிளம்பிட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா திருவண்ணாமலைக்கு போறோமா, சுத்தணுமா, அங்க பிச்சை எடுத்த மாதிரி எங்கேயாச்சும் அன்னதானம் வாங்கி தின்னுட்டு அங்கேயே படுத்து கிடந்தோமா, வீட்டுக்கு நிம்மதியா வரணும். அதை விட்டு வீட்டு பிளானோடயே அங்க போறது,
அதே யோஜனைகள்ல போறது. ம்.
அப்படி போறதுக்கு போகாம இருக்கலாம், சரிங்களா?
உண்மை. ம்.
அப்ப aanmeegam என்பது வேறு, ஆன்மீகத்துக்குள்ளேயுமே வந்து இறை மார்க்கம் என்பது வேறு, bakthi மார்க்கம் என்பது வேறு.
ம்.
அதுதான் கர்ம யோகம் பக்தின்னு தனியா பிரிச்சு எழுதிட்டாங்க. இவங்க என்ன பிரச்சனைனா, இந்த ஜோசிக்காரங்களை கடவுள் மாதிரி நம்புறாங்க மக்கள்.
கண்டிப்பா.
அதே மாதிரி ஜோசிக்காரங்க எல்லாம் தெரியணும்னு நம்புறாங்க.
ம், ம்.
இவர் கர்மாவை பத்தி பேசணும்னே இவர் பெரிய யோகின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம், ம். ம்.
இவருக்கே அங்க வண்டி ஓடல இல்லைங்களா?
அது உண்மை.
அப்ப சரியா புரிஞ்சுக்கணும், ஜோதிடம் என்பவனை எந்த அளவுக்கு வச்சிருக்கணும்.
ம்.
ஒரு வேலைக்காரனை வீட்டுக்கு கூட்டு வரோன்னா அவனை எங்க உட்கார வைக்கணும்ன்றது இருக்கு இல்லையா? நடு வீட்டுல உட்கார வச்சா அவன் என்ன செய்வான், எல்லாத்தையும் ஏறி மிதிப்பான்ற மாதிரி ஜோசிக்காரங்களை எங்க வைக்கணும்?
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
ஒரு ஐடியா கேட்கணும். ஐடியா கேட்டு சரி கிளம்பு காத்து வரட்டும், நான் வேற வேலையை பார்க்குறேன்னு சொல்ல வேண்டியதான்.
ம்.
அவனே கூப்பிட்டு நடு வீட்டுல உட்கார வச்சனா அவன் எல்லா வித்தையும் இங்க எடுத்து விட்டு போயிடும்ன்ற மாதிரி.
நிறைய இந்த ஜோதிடம் பார்த்து பிரிந்த குடும்பங்கள் தான் அதிகம். வந்து குழந்தை பேரை கூட இந்த குழந்தை பிறந்ததுனாலதான் உங்களுக்கு வந்து இவ்வளவு கெட்டது நடக்குதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆமா ஆமா
சோ ஜாதகத்துக்கும் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது.
கண்டிப்பா இல்ல. இருந்தோ இருக்குதோ இல்லையோ அதை பத்தி நீங்க நம்பாதீங்க. ஏன்னா எதுவுமே விதிதான், எதுவுமே மாறாது.
ம். ம்.
அதனால மாறுவதற்காக உங்களுடைய வாழ்க்கை கெடுத்துக்காதீங்க.
ம். ம்.
நிறைய பேர் வந்து நேரடியாக முயற்சி செய்யறதை விட்டுட்டு ஒருத்தனுக்கு 60 கோடி ரூபா கடனா, என்ன செய்யணும்னு கேட்கறான்.
ம். ம்.
என்ன செய்யணும்னா எனக்கு புரியலன்னு கேட்கறான். எந்த கோயிலுக்கு போகணும்னு கேட்கறான்.
ம்.
எந்த கோயிலுக்கு? நான் உங்ககிட்ட வாங்கினது 1000 2000 தான்றா, 60 கோடி ரூபாய்க்கு நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்காத நான் இதுக்கு உங்ககிட்ட ஆன்லைன்ல உட்காந்துருக்கேன், நான் செல்ல ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் 60 கோடி ரூபாய்க்கு போயிருவேன் இல்லையா?
ம். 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 ம்.
அப்ப புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்போ
அப்ப நீங்க வந்து இந்த கோவில்களுக்கு இந்த கடன் தீர பரிகாரங்கள் நிறைய பேர் சொல்லி அதை நிறைய பேர் நான் போயிட்டு வந்துட்டு எனக்கு அது வந்து கடன் அடைஞ்சிருச்சு, இல்ல அதுக்கான வழி கிடைச்சிருச்சுங்கிறாங்க.
இல்லை, நான் அதான் சொல்றேன் இல்லையா, நான் வந்து ஒரு 2 ராக்கெட் வாங்குறதுக்கு எவனாச்சும் என்ன பரிகாரம் செய்ய சொல்லுங்க.
அது
நாய்க்குட்டிக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு எதுக்கு பரிகாரம் பண்ற? அதான் 10 பிள்ளை பெற்றுக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்ப இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதுக்கு பரிகாரம் பண்ணி ஏமாத்துறீங்கன்னு கேட்கிறேன்.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து 2 ஃபிளைட் வாங்கணும், நான் வந்து இப்போ எனக்கு வந்து இண்டிகாவோட போட்டி போடணும், ஒரு 12 ஃபிளைட் வாங்கணும், எனக்கு பரிகாரம் யாராச்சும் சொல்லுங்க. இல்லைன்னா முதலமைச்சர் ஸ்டாலினோட போட்டி போடணும், எனக்கு பரிகாரம் யாராச்சும் சொல்லுங்கன்னா அது சொல்ல மாட்டாங்க.
ம்.
சரிங்களா? எனக்கு கடன், நான் தான் சும்மா இடத்துல கடன் அடையத்தானே போகுது, நான் எப்படியாச்சும் அந்த முடிக்கத்தானே போறேன் மாட்டிக்கிட்டு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப இது மக்களுடைய குறையாது,
அது வந்து எப்ப தீருங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு.
அது சொல்லாங்க. ஜோசியத்துல நான் சொல்றது அதான், ஜோசியர்கிட்ட நீங்க போய் கேட்க வேண்டியது, நான் இந்த சிக்கலில் இருக்கிறேன், அதற்கு என்ன காரணம், எனக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு ஜோசியம் தெரிஞ்சா கேளுங்க.
ம்.
இல்லைன்னா சிக்கல்ல இருக்கிறேன், இது எப்ப சரியாகும், இது ரெண்டும் தான் ஜோசியருடைய கெப்பாசிட்டி.
ம்.
அதை சரி பண்றது வேமா இவராகவே சரி பண்றதுக்கு வழி இல்லை.
ம்.
அப்படி சரி பண்றதா இருந்தா அவர் ஒன்றும் அவ்வளவு கஷ்ட ஜீவனம் பண்ண தேவையில்லை.
ம்.
ஜோசிக்காரர் அவர் என்ன பண்ணிடுவார், கடகடன்னு அடிச்சு டாடா பிர்லாக்கு மேல வந்துருவாங்க ஜோசிக்காரங்களாம்.
ம்.
அப்படி யாருனாலும் வர முடியறது இல்லை, எல்லாருமே கஷ்டப்படுறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமா, நிச்சயம்.
எந்த எத்தனை ஜோசிக்காரங்க BMW கார்ல வராங்க?
இல்ல.
ஆனா BMW போற ஒருத்தர் என்ன சொல்றாரு, கோடீஸ்வரன் ஆவதற்கான தாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி போடுறாரு.
பரிகாரம். ம்.
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ம்.
எனக்கு இன்னும் ஒரு 2 சட்டை தான் வச்சிருக்கேங்கிறாரு.
ம்.
அப்புறம் என்னத்த நீ என்ன கோடீஸ்வரன் ஐடியா கொடுக்குற?
அது அவரே பண்ணி கோடீஸ்வரன் ஆயிடலாமே.
அதுதாங்க. அப்ப டாடா பிர்லா வந்து நாளைக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் மீட்டிங் கொடுக்குறாரு கோடீஸ்வரன், அது நம்ம அது சரி, ஏன்னா அவர் வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு, அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
ஓகே.
ஜோசிகாரனுக்கு அவனுக்கு சோத்துக்கு வழியில், அவன் என்ன கோடீஸ்வரன் ஆளுக்கு பரிகாரம் சொல்றது இல்லைங்களா?
நிச்சயமா.
ஒண்ணு வேணா சொல்லலாம், கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
அதற்கு என்ன மாதிரி கிரக காம்பினேஷன்ஸ் இருக்கும் நம்ம நேயர்களுக்கு?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. அது வந்து நான் தான் சொல்லிட்டேன் இல்லைங்களா, உங்களுடைய ஜீன்ல அது இருக்கணும், உங்களுடைய ஜீன்ல இருக்கணும், இல்லாம வரவே வராது.
இப்ப நிறைய பேர் சொல்றாங்களே, இந்த இந்த அமைப்பு இருந்தா அது இருப்பாங்க. ம். ம்.
அப்போ உங்களுடைய முன்னோர்கள் யாராச்சும் ஒருத்தவங்க மிராசுதாரா பெரிய அளவுல வாழ்ந்துருக்கணும், ஃபேமிலியில் முன்னால இருக்கும் வாழ்ந்துருக்கணும்.
ஃபேமிலியில பின்னாடி தாத்தா, அப்பா அந்த மாதிரி. ம்.
அப்படி ஜாதகம் இருந்து உங்களுக்கு வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்கள் நிறைய இருக்கணும் ஜாதகத்துல.
ம். ம்.
அப்படி இருந்து அதுல சில கிரகங்கள் சனி சுக்கிரன் இணைவுலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பண செல்வம் நல்லா இருக்கும்.
ம்.
அதுலயுமே வந்து நீங்க யாரை வச்சு கம்பேர் பண்ண போறீங்க, கோடீஸ்வரனா டாடா பிர்லாவோடையெல்லாம் கம்பேரிசன்லாம் கிடையாது.
ம்.
உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு நீங்க ஹாப்பியா இருக்கலாம்.
ஓகே.
அப்ப ஜீன் தான். அப்ப எங்க தாத்தா எப்படி வாழ்ந்தாரு, எங்க அப்பா எப்படி வாழ்ந்தாரு, எங்க 2 சைடு எப்படி வாழ்ந்தாங்கன்னு பார்க்கணும். 2 சைடும் ஜோத்துக்கு இல்லாதவன் குடும்பத்துல பிறந்துக்கிட்டு ஏன் ஜாதகத்துல இந்த கிரகம் இருக்கான்னு கேட்டு யூஸ் இல்லை.
ம். ம். ம்.
அப்ப இது என்னடா, இது ஒரு பிறப்பினால எல்லாமே சரியாதான்?
ம்.
ஆமா, எல்லாமே பிறப்புனாலதான் நடக்குது.
ம்.
நம்ம எந்த குடும்பத்துல பிறக்கணும், ஜீன் எந்த மரபுல பிறக்கணும், எல்லாமே நோய்களும் சரி, பழக்கங்களும் சரி, எல்லாமே உருவங்களும் சரி, தொன்று தொட்டு வரும்போது என்னோட வாழ்க்கை மட்டும் வராதானே?
ம். ம். ம்.
நீங்க கேட்டீங்க, அது சனின்னு கேட்டீங்க. சனி வலுத்த ஜாதகத்துல சனி வலுன்னா என்னன்னா, நான் சொல்றது வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு, சனி உச்சம் நீச்சம் ஆட்சி இருக்கவங்களுடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அவங்க தாத்தா வந்து ஒரு 30 வயசுல தூக்கு போட்டு தொங்கணும்னு பிளான் பண்ணியிருப்பாரு.
ம். ம்.
அவரை காப்பாத்தி இறக்கியிருப்பாங்க.
தற்கொலை எண்ணங்கள்.
தற்கொலை என்ன வந்திருக்கும்.
ம்.
இவரும் கரெக்டா 30 வயசுல என்ன காரணம்னு தெரியாம தூக்கு போட ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு.
ஸோ அவரோட குணாதிசயங்கள் அதே வயது டயத்துல வரும்.
ஆமா, அதே வயதுலயே வரும், காரணம் இல்லாம வரும். சரிங்களா? இவன் நினைச்சுக்கிட்டு இருப்பான், நம்மளுக்கு வேலை இல்லை, கடன் தொல்லை இருக்குது, நம்ம தூக்கு போட்டு சாக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ம்.
ஆனா இது எல்லாமே ஜீன்ல இருந்து வெளில இருந்து வந்தது.
ம்.
சரிங்களா? இப்ப நான் அடிக்கடி சொல்றது, பெரிய பெரிய நிறுவனத்துல காரங்க பெரிய லெவல்ல சக்சஸ் ஆனவங்க இருக்காங்க. ஒரு சின்ன விஷயங்கள் தாங்க மாட்டாம தூக்கு போட்டு செத்துடுறாங்க.
ஆமா.
அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் போய் பாத்தீங்கன்னா, அவங்க அப்பா தூக்கு போட்டு செத்துருப்பாரு, அவங்க அண்ணன் தூக்கு போட்டு செத்துருப்பாரு, ஒருத்தர்
இதற்கான ஏதாவது கிரக காம்பினேஷன்ஸ் இப்படி இருந்தாதான் அவங்களுக்கான எண்ணங்கள் இப்படி வரும்.
அதான் ராகு கேதுங்கிறது சந்தியில இருந்தா தூக்கு போட்டு சாகணும்னு ஆசை வரும்.
ஆசை வரும்.
ஆமா, புதன் வந்து வக்கரமா பரிவர்த்தனையா இருந்துச்சுன்னா மருந்து குடிச்சு செத்துறணும், ஆனா தண்ணியில விழுந்துடணும்னு ஆசை வரும்.
ஸோ சாகிறதுலயே பலவிதமான வகைகள்.
அந்த ஃபீல் வரும். ஆமா, ஃபீல் இருக்கு. ஆமா, அந்த ஃபீல் வந்து வரும்.
ம்.
அப்ப கிரகங்கள் தான்.
ம்.
அப்ப இவங்களுடைய குடும்பத்துல கேட்டீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, யாருக்கெல்லாம் வந்து தண்ணி சம்பந்தமான வேலை பார்க்குறாங்களோ, இப்ப தண்ணி சம்பந்தமான ஒருத்தர் மெடிக்கல் வச்சிருக்கிறாரு, மெடிக்கல்ல வெறும் சிரப்பா வச்சுக்கிறாரு, அது லிக்விட் தானே.
ம். ஓகே. ம். ம். ஆமா.
கூல் ட்ரிங்க்ஸ் கடை வச்சுக்கிறாரு.
ஆமா.
ஒருத்தர் வந்து ஜிகிர்தண்டா கடை வச்சுக்கிறாரு.
ம்.
ஒருத்தர் பெட்ரோல் பங்க்ல ஒர்க் பண்றாரு. ஒருத்தர் வந்து ஆயில் அண்ட் கேஸ் ஒர்க் பண்றாரு. ஒருத்தர் செக்கு ஆட்டிக்கிட்டு இருக்காரு. ஓகேங்களா? இது எல்லாமே தண்ணி சம்பந்தமானது. ஒருத்தர் பிஸ்லரி வாட்டர் கேன்னு தண்ணி சப்ளை பண்றாரு.
ம்.
ஒருத்தர் மெரைன்ல ஒர்க் பண்றாரு. எல்லாமே தண்ணி லிக்விடா இருக்கா? அதனால அடைக்கக்கூடிய பாட்டில், டப்பா, கண்டெய்னர், பாத்திர கடை, இது எது வச்சிருந்தாலும் அவங்க வீட்டுல போய் கேட்டீங்கன்னா நிறைய பேர் தண்ணியில விழுந்தோ மருந்து குடிச்சோ இறந்துருப்பாங்க.
ஆமா, ஆமா. ம். இந்த மாதிரி வேலை செய்யறவங்க இல்ல சொந்தமா கடைகள் வச்சிருக்கிறவங்க.
அவங்க எல்லா வீட்லயுமே அந்த விஷயம் நடந்திருக்கும். சின்ன வயசுல கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால பெண்களே இறந்துருப்பாங்க, தண்ணியில விழுந்து இறந்தாங்க. ஆமா எங்க சித்தி இறந்துச்சு, ஆமாடா அவங்க சின்ன பாட்டி அப்படி தானே இறந்துச்சுலாம் சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா. அப்ப இதெல்லாம் எதுக்கு நடக்குதுன்னா இதெல்லாம் ஒரு சிங்க்ரோனிஸ்.
ம்.
அப்ப எங்களுக்கு இதே வேலையா இருக்கிறதுனால இதெல்லாம் பார்த்து பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
எல்லாத்தையும் ஒரு ஜோசியர்கிட்ட, ஒரு ஜாதகட்ட, இப்ப நான் இவ்வளோ நேரம் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு ஜாதகர்கிட்ட பேச தேவையில்லை.
சொல்லு. முடியாது.
அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு? நான் என்ன திரைக்கதை எழுதி அவங்கள்ட்ட பாகுபலி படமா ஓட்ட போறேன்? இல்லை.
நிச்சயமா இல்ல.
என்ன தேவை இருக்கோ அது எப்ப சரியாகும், அவ்வளவுதான்.
ம். ம்.
நிறைய பேர் இன்னும் சார்னுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை உன் ஜாதகத்துல, இவ்வளவுதான் இருக்கு.
ம். ம்.
என்ன சார் நீங்க வீடியோல இவ்வளோ பேசுறீங்க?
ம். ம்.
வீடியோல பேசுறேன்னா அது அடுத்தவனுக்கு பேசுறேன், உன் ஜாதகத்துல இருந்தா தான் நான் பேசுறதுக்கு இல்லைங்களா?
ஆமாம். கண்டிப்பாக, கண்டிப்பாக.
அப்போ இருக்கிறத சுருக்கமா 3 நிமிஷம் 4 நிமிஷம் ஸ்லாட்லேயே நிறைய பேருக்கு அவங்களுக்கு தேவையான தகவல் சொல்லிடுவேன்.
கண்டிப்பா.
எப்ப சரியாகும் சார்? எனக்கு 7 வருஷம் கழிச்சு 8 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்? என்னுடைய லைஃப் இன்னும் கொஞ்சம் நீளமா சொல்லுங்க.
ம். ம்.
நீளமா என்னத்தை சொல்றது உனக்கு புரியாது. நான் சொன்னா ஒரு 12 வருஷத்துக்கு முன்னால ஃபேஸ்புக்ல நீ இருப்பேன்னு சொல்லி தான் உங்களுக்கு தெரியுங்களா?
ம். ம். இல்ல அப்படின்னு ஒரு விஷயமே தெரிஞ்சிருக்காது.
தெரியாது. அப்ப நான் உட்காந்துக்கிட்டு அகத்தியர் இருக்கார் இல்லைங்களா, அகத்தியர் வந்து திருக்கல்யாணம் நடக்குது.
ம்.
யாருக்கு? சிவபெருமானுடைய திருக்கல்யாணம் நடக்குது.
திருக்கல்யாணம்.
சிவபெருமான் எந்த ஊருக்காரருன்னா இந்த பக்கம் இருக்கிறவர். எங்க நடக்குதுன்னா கைலாயத்துல நடக்குது. கைலாயம் வந்து parvathy யினுடைய அப்பாவுடைய சொத்து.
ம்.
இங்க டௌரி வாங்கி தான் அங்க போறாரு. நான் சும்மா உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்றேன். அப்ப கல்யாணம் வந்து திருக்கைலாயத்துல நடக்குது. அப்ப sivan உடைய கல்யாணத்துக்கு யாரெல்லாம் வருவாங்க?
ம்.
உலகமே போயிடும்.
ஆமா.
உலகமே போகும்பொழுது பாரத கண்டமே ஒரு பக்கமா தலை குப்புற கவுந்துக்கும்.
ம்.
இது பேலன்ஸ் ஆக முடியாது, பூமி சாஞ்சிருமே.
ம்.
அப்ப பூமி சாயிரதா அப்ப தெரிஞ்சிருக்கா இல்லையா? பூமி சாஞ்சிருமே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் குழப்பம் வருது.
ஆமா. ம். ம்.
அப்ப என்ன செய்யறாங்க, அகத்திய மாமுனிவர்கிட்ட என்ன சொல்றாங்க, நீ அந்த பக்கம் போய் தென்னகத்துல நின்னுக்க.
ம். ம்.
தென்னகத்துல நின்னுக்கிட்டேன்னா பாரதம் என்ன ஆகும்னா பேலன்ஸ் ஆகும்.
ஓகே.
அப்ப இந்த பக்கம் தூக்காது அப்படின்றப்ப என்ன செய்யறாரு, அகத்தியர் அந்த பக்கம் போய் நிற்கிறார்.
ம்.
அவருக்கு ஒரு குறை, உலகத்துல இருக்கிற எல்லாருமே வந்து உங்களுடைய திருக்கல்யாணத்தை பாக்குறான், நான் மட்டும் பார்க்க முடியாம போனா நான் தானே உங்களுக்கு முதல் ஆளு அப்படின்றப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய திருக்கல்யாணம் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு மரத்துல பார்த்தோன்னே அவருக்கு டிஸ்பிளேல தெரியுது.
பாக்குறாங்க. ம். சொன்னது. ம். ஓகே.
அப்ப வீடியோ காலிங் பண்ணிக்கிறாங்களா இல்லையா?
அந்த காலத்திலேயே நடந்திருக்கு வீடியோ கால்.
அப்ப அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது. இப்ப நம்ம சொன்னோம்னா இதுதான் நம்மளுக்கே தெரியுமே, வீடியோ ஜூம் மீட்டிங்கா இருந்திருக்கும் இல்லைங்களா?
ம். அந்த அந்த மாயா பஜார்ன்ற ஒரு படத்துல வந்து காட்டியிருப்பாங்க. ஒரு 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 பெட்டி மாதிரி ஒரு விஷயத்த ஓபன் பண்ண அங்க நடக்கிற விஷயங்களை இங்க பார்த்திருக்க முடியும்.
ஆமா. அப்ப ஜூம் மீட்டிங் அப்ப நடந்திருக்கு இல்லையா?
ம். கண்டிப்பா நடந்திருக்கு.
இப்ப நம்மளுக்கு தெரியுது. 10 வருஷத்துக்கு முன்னால சொல்லியிருந்தா தெரியாது.
ஆமா.
அப்ப ஒரு ஜாதகருக்கு ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னால நடக்கக்கூடிய விஷயங்கள் சொன்னா தெரியும்.
ம்.
12 வருஷம் கழிச்சு ஒருத்தருக்கு வந்து 7 வயசு ஒரு குழந்தைக்கு, அந்த குழந்தைக்கு நான் சார் ஓப்பனா சொல்லுங்க சார், எனக்கு எல்லாம் தெரியும் சார், ஜோசியம் தெரியும் சார் அப்படிங்கிறாரு. நான் சொன்னேன், பிள்ளைக்கு வந்து கல்யாண வாழ்க்கையில குழப்பம் இருக்கு, என்ன மாதிரி குழப்பம் இருக்குன்னு சொல்லுங்க சார் அப்படிங்கிறாரு.
ம்.
ஐயோ, இன்னும் 20 வருஷம் கழிச்சு கல்யாணம் நடக்க போகுது.
ம். ம்.
20 வருஷம் கழிச்சு உலகம் எப்படி இருக்குன்னு தெரியாது, கண்ணு இருக்கா கேமரா இருக்கானே தெரியாது.
ம். ஆமா.
எல்லாத்தையும் வெட்டி போட்டு வெறும் சிப்பும் கண்ணுமா கேமராவும் லைட்டிங்குமா மாட்டி விட்டா என்ன பண்ணுவேன்?
ம்.
அப்போ கல்யாணம்னு ஒன்று இருக்குமா, இல்லைன்னா லிவிங் டுகெதரா போகுமா?
ஓகே.
இந்த சிஸ்டம் எதுவுமே தெரியாதப்ப அந்த குழந்தைய பத்தி நீ என்னத்தை புரிஞ்சுக்க போற?
ஆமா.
இன்னைக்கு கதைக்கு வா, இன்னும் ஒரு 3-4 வருஷத்துக்கு தெரிஞ்சுக்க, அதுக்கு மேல உனக்கு புரியாது வாழ்க்கை.
ம்.
ஏன்னா உலகம் பெருசா மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்துல வந்து மிகப்பெரிய நடிகைகிட்ட பேட்டி எடுத்தாங்க, அவங்களுடைய கனவு என்னன்னு, செகண்ட் ஹேண்டு BMW வாங்கணும்னு அந்த பொண்ணு அந்த லேடி சொன்னாங்க.
ம்.
என்னுடைய கனவே அதுதான்.
ம்.
ஆனா இப்போ வந்து BMW நீங்க நானும் போனா வாங்கிட்டு வந்துடலாம், லோன்ல போட்டு வாங்கி உடனே எழுதி கொடுத்துருவான், வேணாம்னு சொன்னா கூட வீட்டுல ஒன்று நிறுத்திடுவான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நிறுத்திருவாங்க. ஆமா.
அப்ப சுச்சுவேஷன் மாறுது இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்ப வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 3 வருஷம் கேப், 3-4 வருஷத்தை பேசலாம், அதுக்கு மேல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ ஜோதிடம் என்பது என்னன்னா ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய அல்லது நான் செல்லக்கூடிய பாதையில என்னன்னா வரும்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு துறைதானே தவிர எல்லாத்தையுமே ஜோசிகாரன்ட்ட போய் கேட்டிருக்க கூடாது.
ம். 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 உங்களுடைய இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கலர் ட்ரெஸ் போட்டிருப்பீங்க, இந்த சம்பவங்களை நிச்சயமா நீங்க கேள்விப்படுவீங்க, இல்லாட்டி அதை கிராஸ் பண்ணுவீங்கன்னு ஒரு விஷயத்த சொல்வீங்க. ஸோ தற்சமயம் பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு எந்த மாதிரி விஷயத்த அவங்க
இல்ல, அதான் நான் ஒவ்வொரு இதுலையும் சொல்லிட்டு வரேன். இதுலயும் அது என்னன்னா, அந்த ஊனமானவங்களை பார்ப்பீங்க, ஊனமானவங்க வழியாக உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கும்.
ஓகே,
நன்மைகள்னா உடனே வந்து அவங்களாம் நல்லது இல்லை, ஏதோ ஒரு விஷயத்துல அந்த ஊனமானவங்களை பார்ப்பீங்க, அது சம்பந்தமான அந்த இடத்துல ஒரு ரிலேட்டடா ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா நம்ம சனியை பத்தி பேசியிருக்கோம். சனின்னு உடனே ஊனம் நீங்க நினைக்க தேவையில்லை, அது ஒரு விஷயத்துக்காக சொல்றேன்.
கண்டிப்பாக. ஓகே
அது நிதானமானவங்களையும் பார்க்கலாம், ஊனமானவங்களையும் பார்க்கலாம். இந்த மாதிரி பார்க்கும் பொழுது சில நன்மை விஷயங்கள் நடக்கும்.
ஓகே, இந்த வீடியோவை பார்த்தேன்.
அப்ப அதை அபசகுனமா நினைப்பாங்க இல்லைங்களா எத்தனை நாள், இப்ப அதை நல்ல சகுனமா நினைக்கட்டுன்றதுக்காக நான் சொல்லிடுறேன்.
ஆமா ஆமா, நிச்சயமா நிச்சயமா.
ஓகேங்களா?
இது ஒரு 5 வருடம் 10 வருடம் கழிச்சு பார்த்தாலும் அவங்க வந்து இதே மாதிரி சம்பவத்தை தான் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க.
கழிச்சு பார்த்தாலும் இது நடக்கும். ஆமா, கண்டிப்பா பார்ப்போம், கண்டிப்பா பார்ப்போம்,
இப்போ வந்து இந்த தசா புக்திங்கிறது ஒருவருடைய வாழ்க்கையில பெரிய ரோல் பிளே பண்ணுது.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்களே வந்து கால அவகாசம் சொல்லும் பொழுது இந்த தசையில மாறும் பொழுது இந்த மாதிரி மாற்றங்கள் வருங்கிறீங்க. முதலாவதாக நம்ம வந்து எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் சூரியன். ஸோ சூரிய தசையில இருந்தே போய்க்கலாம்,
ஓகே ஓகே. நான் ராஜநாடியில தசாபுத்திகளை ஹேண்டில் பண்றது கிடையாது.
சொல்ல மாட்டீங்க.
நான் தசாபுத்திகளை பத்தி பெருசாகவும் பேசுறது கிடையாது. இருந்தாலும் நீங்க கேட்குறீங்க, நான் சொல்லிடுறேன்.
ம், கண்டிப்பா.
எந்த தசாபுத்திகள் நடந்தாலும், அது எந்த லக்னத்துக்கு எத்தனை பாவ அதிபதியா இருந்தாலும், என்ன ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும், எந்த பாவ அதிபதிகளோட சேர்ந்திருந்தாலும், எந்த பாவத்தால் பார்க்கப்பட்டாலும், எந்த பாவ தொடர்புகள் பெற்றாலும், நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சூரிய தசை நடக்குது உங்களுக்கு, சூரியன் வந்து வலுப்பெற்றிருக்கு, நல்லது நடக்கும்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
சூரியன் வந்து திதி சூன்யத்துல இருக்குது, வலு விழுந்திருக்குது, ஏதோ ஒரு இடைஞ்சல்ல மாட்டிக்கிட்டு இருக்கு, அசுபர் பார்வையில் இருக்குது, அசுப ஆதிபத்தியம் பெற்றிருக்குது, மறைவு ஸ்தான அதிபதியா இருக்கு, மறைவு ஆதிபத்தியம் பெற்றிருக்குன்னு சொல்லி இதெல்லாம் நெகட்டிவா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்ப இதுல எது சார் நடக்கும் அப்படின்னா, நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும், அந்த லக்னாதிபதி யாரா இருந்தாலும், லக்னாதிபதி சாரம் பெற்றவன் யாரா இருந்தாலும், சூரியன் யாருக்கு சாரம் கொடுத்திருந்தாலும், சூரியன் யார் சாரத்துல நின்னாலும், அவர் எத்தனாவது ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும், அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. சூரியன் ஒரு ஜாதகத்துல எங்க இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு சூரிய தசை நடந்தால் புதுசா வேலை கிடைக்கும், குழந்தை பிறப்பு நடக்கும்.
ம்
சார் எனக்கு 60 வயசுல சூரிய தசை வருது, அப்போ உங்க பிள்ளைகளுக்கு குழந்தை பிறப்பு நடக்கும்.
ம் ஓகே, அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும்.
ஓகேங்களா?
ம்
அப்போ குழந்தை பிறப்பு குடும்பத்தில் நடக்கும். அவங்களுடைய அப்பாவுக்கு பெரிய அளவுல ஏமாற்றங்களோ பிரச்சனைகளோ, நிறைய பேருடைய அப்பா வந்து சூரிய தசை சூரிய புத்தில தான் செத்து போயிடுறாங்க.
ஓகே.
அப்ப அப்பாவை காலி பண்ணும், அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணும். சில நேரத்தில் அப்பாவை வந்து தூரமா வச்சிருக்கோம். இல்லைன்னா அப்பாவுக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய அளவுல உடல் நல கோளாறுகளையும் அறுவை சிகிச்சைகளையும் ஏற்படுத்தும்.
ம்
புதிய தொழில்களை ஆரம்பிக்கிறது, தலை சம்பந்தமான முதுகுத்தண்டு சம்பந்தமான சில உபாதைகளை கொடுத்து சரி பண்றது, உடம்பு ஒபிசிட்டி ஆகுறது, அதுக்கப்புறமா அரசியல் அல்லது தலைமை பொறுப்புகளுக்கான ஆர்வங்கள் கிடைக்கிறது.
ம்
எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சூரிய தசை வரும்போது அரசியல் பேசிடுவாங்க, போயிடுவாங்க, உள்ள போயிட்டு ஏதாச்சும் ஒன்று பேசிட்டு தான் வெளியே வருவாங்க.
பாலிடிக்ஸ்குள்ள போயிடுவாங்க அவங்க. ம்
ஒரு தொழில இருந்து விரட்டி அடிக்கப்படுறது, திடீர்னு எல்லா வேலையும் போயிட்டு ஒரு ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சு ஒரு தொழிலுக்குள்ள போறது. அப்ப உங்களை வந்து அடிச்சு தர தரன்னு இழுத்து ஒரு இடத்துல தொழில கொண்டு போய் நிறுத்தும் இந்த சூரிய தசை.
ஓகே, வேற ஏதாவது கம்பெனிஸ்ல வேலை பார்த்துட்டு இருந்தாலும் இந்த தசை ஆர் புக்தி நடக்கும் பொழுது இந்த மாதிரி நடக்கும்.
இந்த இதுக்குள்ள கொண்டு வந்துடும். இந்த இடத்துல வந்து பார்ட்னர்ஷிப் மட்டும் போடாம தப்பிச்சுக்கணும்.
ம்
ஓகேங்களா? அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள எல்லாருக்குமே குழந்தை பிறப்பு நல்ல விஷயங்கள் நடக்குதான் நடக்கும். தந்தை தந்தை வழியில இருக்கவங்களுக்கு நிறைய உடல் உபாதைகள், உயிர் பிரச்சனைகள் வரைக்கும் கொண்டு வந்து கொடுக்கும்.
ஓகே.
அப்புறம் கண்ணு ஆப்ரேஷன் பண்றது, கண்ணுக்கு கண்ணாடி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
ம்
பிள்ளைகள் இருந்தா, பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் இருந்தா ஆண் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
எப்போ பார்த்தாலும் பிள்ளைங்க என்ன ஆவாங்க, படிப்பாங்களா, உருப்பிடுவாங்களான்னு சொல்லி பயந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அரசியல் சம்பந்தமாக எதிராளிகளினுடைய பெரிய தொல்லைகள் ஏற்படும். அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ்ன்னு போற அளவுக்கு ஆயிரும்.
இந்த சூரிய திசையில இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள்.
சூரிய திசையில எல்லாமே நடக்கும். சரிங்களா? இது வந்து நான் வந்து எனக்கு சுபமா இருக்கு அசுபமா இருக்குன்ற கதையே கிடையாது.
ஓகே. ம்.
எல்லாருக்கும் இது நடக்கும்.
ஓகே.
சரிங்களா? இதுக்குள்ள வரக்கூடிய தசா புத்திகள்னு இருக்கு இல்லைங்களா, அதுபடி மாறுமே தவிர இந்த சூரிய தசை முழுவதும் இதை நடத்திட்டு போயிடும்.
ஆமா. ஓகே. இந்த சூரியன் அந்த 12 கட்டத்துல எங்க இருந்தாலும் இதுதான் நடக்கும்.
எங்க இருந்தாலும் அது நடக்கும். சரிங்களா?
ஸோ பொதுவா சூரியன் இங்கெங்க இருந்தா வந்து இவங்களுக்கு ஒரு ஒரு உச்சம் நல்லா இருப்பாங்க அப்படின்னா அந்த இடங்கள் மட்டும் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த சார்.
நல்லா இருக்காங்க இல்லைங்க. சூரியனுடைய பண்புகள் அதிகமா இருக்கும். அது வந்து உங்களுக்கு துலா ராசியில இருந்தா, கும்பராசியில இருந்தா, மேச ராசியில இருந்தா, சிம்ம ராசியில இருந்தா, இந்த ராசிகள்ல அது வந்து என்னன்னா சித்திரை, மாசி, ஐப்பசி, ஆவணி மாசத்துல பிறந்திருந்தா அவங்க சூரியன் பலமா இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
சொந்த தொழில்கள் பண்றது, அரசு ஊழியர்கள் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா வரும். இதுல என்னன்னா நெகட்டிவ்னு பாக்குறப்ப அப்பாவை காலி பண்ணிடுது நிறைய பேருக்கு.
அதுதான் ஒரு பெரிய நெகட்டிவிட்டி.
ஆமா, அது மட்டும். ஏன்னா அது சரி பண்ணவே முடியறது இல்லை. ஒன்று அப்பாவை பிரிச்சிருது, இல்லைன்னா அப்பாவுக்கு உங்களுக்கு கான்ட்ரவர்சி ஆயிருது, இல்லைன்னா அப்பாவுக்கு பிரச்சனை ஆயிருது.
ம்.
இது மட்டும் ஒரு நெகட்டிவாகவே நடந்துகிட்டு இருக்கு. அது ஒண்ணுமே பண்ண முடியாது. இது ஒரு பாசிட்டிவ், இது நெகட்டிவ்னு எடுத்துக்க வேண்டியது.
நிச்சயமா. இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட பெயர்களோட நம்ம வந்து இன்னைக்கு நிறைவு பண்ணுவோம்.
கண்டிப்பா சூரியனா தான் ராஜா, ரவி, சங்கர், பாஸ்கர், இது எல்லாமே வந்து சூரியனுடைய பேர் தான்.
ஓ, நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஓகே.
நீங்க வெறுமனே சூரியனுடைய பெயர்கள் அப்படின்னு சொல்லி போனா 1000 பேர் வரும்.
ஓகே.
எல்லாமே சூரியனுடைய பேர் தான். இந்த பேர்கள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அரசு உத்தியோகம், சொந்த தொழில் தான் குடும்பத்துல இருக்கும்.
ஓகே.
இதை பார்த்துக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? ஜாதகமே பார்க்க தேவையில்லை நீங்க.
நிச்சயமா இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் எல்லாருக்குமே ரொம்ப சுவாரஸ்யமான பதிவா இருந்திருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம கிரகங்களை பத்தி பேசியிருக்கோம். தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த கிரகங்களுடைய தசைகளை பத்தி பேசலாம். அப்போ அந்த டயத்துல என்னெல்லாம் விஷயங்கள் நடக்கும்னு பார்க்கலாம் சார்.
கண்டிப்பா.
நன்றி.
நன்றி, வணக்கம். நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.